வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/1/2024 மார்கழி மாதத்தின் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி. மார்கழியில் வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு வரும் இந்த ஏகாதசி நீங்கள் தவறாமல் வாராஹி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, திருமாலின் அம்சமான வாராஹி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா 1000 ஆண்டுகள் பூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் கைப்பிடி துளசி கொண்டு நீங்கள் பூஜை செய்தால் உங்கள் தீராத பிரச்சனைகள் கூட நிச்சயமாக தீரும். என்ன பண்ணணும், எத்தனை மணிக்கு வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7 சூரிய ஹோரை நேரத்துல, அதன் பின் பார்த்தீங்கன்னா மாலை ராகு கால நேரமான 4:30லிருந்து 6 மணி, அதன் பின் 6:10லிருந்து 10:10 வரைக்கும், அதாவது இரவு 10:10 வரைக்கும் ஏகாதசி இருக்கு. இது கூட எப்ப நேரம் கிடைச்சாலும் சரிங்க. இப்ப டிஸ்பிளேல பார்த்திருப்பீங்க, ஓம் க்ளீம் மாக்னியை சக்கரேஸ்வரியை நமக இந்த மந்திரத்தை தான் சொல்ல போறீங்க. நெய் தீபம் ஏற்றி துளசி இலைகளால் வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை 111 முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மனக்கவலைகள் எல்லாம் நீங்கும். உங்கள் தீராத பிரச்சனை தீர்வதற்கு நல்ல ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. மிக எளிமையான இந்த விஷயத்தை தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நாளை தினம் ஏகாதசி நாள்ல துளசிக்கு நிறைய சக்தி இருப்பதாக கூறப்படுதுங்க. நாளைய தினம் பணவசிய நேரமும் வருது. அந்த சிறப்பு தாந்திரிகத்தை அடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.